ஜூன் 12, 2025 ஒரு மிகப்பெரிய ஆக்சிடென்ட்டுங்கிறது உலகையே உலுக்கிச்சு. அகமதாபாத் சர்தார் வல்லபாய் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்லேருந்து லண்டன் நோக்கி டேக் ஆஃப் ஆன ஏர் இண்டியா ஃப்ளைட்டுங்கிறது டேக் ஆஃப் ஆன ஒரு சில வினாடிகள்லையே கட்டுப்பாட்டை இழந்து பக்கத்தில் இருந்த பிஜே மெடிக்கல் காலேஜில் வந்து கிராஷ் ஆச்சு. இந்த கோர விபத்தில் ஃப்ளைட்டில் இருந்த 241 பேர் இறந்தாங்க. கிரவுண்டில் இருந்த 19 பேர் இறந்தாங்க. அவ்வளோ மோசமான விபத்து அந்த விபத்துங்கிறது இருந்துச்சு. அந்த விபத்து ஏற்படுத்தின பாதிப்புங்கிறது உலக அரங்கில் பேசப்பட்டுச்சு. இந்த விபத்து எப்படி நடந்திருக்கும், எதனால் நடந்திருக்கும் அப்படிங்கிறதுக்கான இனிஷியல் இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட் அப்படிங்கிறது சமீபத்தில் வெளியாச்சு. அந்த இனிஷியல் ரிப்போர்ட்டில் அந்த விமானத்தை வந்து ஓட்டுன விமானிகளுடைய தவறுகளால் அந்த விமானம் கிராஷ் ஆகிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிற மாதிரி தெரிய வந்திருக்கு. இந்த ரிப்போர்ட்டுக்கு இந்திய விமானிகள் சங்கம் வந்து பெரிய அளவுக்கான கண்டனத்தை வந்து தெரிவிச்சிருக்காங்க. விசாரணைங்கிறது வெளிப்படையாக நடத்தப்படணும், நேர்மையான விசாரணையாக அது இருக்கணும், அதை உறுதி செய்யுங்க அப்படிங்கிற மாதிரியான அறிக்கைகளை வெளியிட்டிருக்காங்க. அதே சமயத்தில் இந்தியன் சிவில் டிபார்ட்மெண்ட்டில் இருந்து இல்லை, இது வந்து இனிஷியல் ரிப்போர்ட் தான், இன்னும் அதில் இன்வெஸ்டிகேஷன் இருக்குது, வெயிட் பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தியை வந்து சொல்லியிருக்காங்க. அந்த ரிப்போர்ட்டுங்கிறது என்ன சொல்லுது? உண்மையிலேயே விமானிகள் மேலே தான் தவறா, இல்லை எதையாவது மறைக்கிறதுக்காக விமானிகள் மேலே பழிங்கிறத போடுறாங்களா? எதுதான் நிஜம்? அதை இன்றைக்கி முழுசாக அலசி பார்த்துடலாம். Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். இன்னைக்கு ஏர் இண்டியா ஃப்ளைட்டுடைய விமான விபத்துக்கு என்னதான் காரணம், இனிஷியல் ரிப்போர்ட் என்ன சொல்லுது அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்த்துடலாம் வாங்க. கடந்த 2 நாட்களுக்கு முன்னாடி ஏர் இண்டியா ஃப்ளைட் 171 வந்து எப்படி கிராஷ் ஆச்சு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கான இன்வெஸ்டிகேஷனுடைய ப்ரிலிமினரி ரிப்போர்ட் அப்படிங்கிறது ரிலீஸ் ஆச்சு. 15 பக்கங்கள் கொண்ட அந்த ரிப்போர்ட்டில் ஃப்ளைட் டேட்டா ரெக்கார்டர்ஸ்ன்னு சொல்லப்படக்கூடிய FDR அப்புறம் காக்பிட் வாய்ஸ் ரெக்கார்டர்ஸ் அடிப்படையாக வச்சு அந்த ரிப்போர்ட் அப்படிங்கிறது தயார் செய்யப்பட்டிருக்கு. சிம்பிளாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்ம பிளாக் பாக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஃப்ளைட்டை பற்றின எல்லா டேட்டாவையும் பதிவு செய்யக்கூடிய அந்த டிவைஸ்லேருந்து கிடைக்கப்பெற்ற ரெக்கார்டிங்ஸை பேஸ் பண்ணி இந்த ப்ரிலிமினரி ரிப்போர்ட் அப்படிங்கிறத ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ரிப்போர்ட்டில் அப்படி நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன இருக்குது அப்படின்னா, டேக் ஆஃப் ஆனதுலேருந்து இருக்கக்கூடிய ரெக்கார்டிங்ஸை கவனித்து பார்த்தாலே ஏதோ ஒரு மிஸ்கம்யூனிகேஷன் இல்லைன்னா ஏதோ ஒரு பெரிய மிஸ்டேக் நடந்திருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. 13:37:37 டேக் ஆஃப் அப்படிங்கிறது தொடங்குது. 13:38:39 ஏர்கிராஃப்ட் வந்து ரன்னவேலேருந்து லிஃப்ட் ஆயிடுச்சு. 13:38:42 இன்ஜின் 1 and 2 உடைய ஃபியூயலுங்கிறது கட் ஆஃப் ஆகுது. அதாவது ரன் கண்டிஷன்லேருந்து கட் ஆஃப் நிலைக்கு அது மாற்றப்பட்டிருக்கு. அந்த ரெண்டு சுவிட்சுமே, இந்த ரெண்டு சுவிட்சுமே மாற்றப்பட்டதுக்கு நடுவில் ஒரு செகண்ட் கேப் இருக்குது. ஃபஸ்ட்டு இன்ஜின் 1 உடைய ஃபியூயலுங்கிறது ரன் கண்டிஷன்லேருந்து கட் ஆஃபுக்கு மாற்றப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் ஒரு செகண்ட் கேப்புக்கு அப்புறமா இன்ஜின் 2 உடைய ஃபியூயல் கண்டிஷனுங்கிறது ரன் நிலையிலேருந்து கட் ஆஃபுக்கு மாற்றப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா ரெண்டு இன்ஜினுடைய ஸ்பீட் அப்படிங்கிறது ட்ராப் டவுன் ஆகுது. எந்த டைமில்? 13:38:47, அதாவது 42லேருந்து 47, 5 செகண்ட் கேப்புக்குள்ளே இந்த ஸ்பீடுங்கிறது குறைஞ்சிருக்கு. இந்த சமயத்தில் தான் ஸ்பீடு குறையுது அப்படிங்கிறத பைலட்ஸ் ரெண்டு பேருமே கவனிக்கிறாங்க. ஏன் குறையுது அப்படிங்கிறத செக் பண்ணும்போது ஃபியூயல் வந்து கட் ஆஃப் ஆயிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறாங்க. உடனே ஒரு பைலட் வந்து கேட்குறாரு, ஏன் நீ வந்து ஃபியூயலை கட் ஆஃப் பண்ண அப்படின்னு. அதுக்கு இன்னொரு பைலட் பதில் சொல்கிறாரு, நான் பண்ணவே இல்லையே அப்படின்னு. ரெண்டு பேருமே நிலைமையை சரி செய்யணும் அப்படின்னு இமிடியேட்டாக அதுக்கான ஆக்ஷன் எடுக்கிறாங்க. 13:38:52 செகண்டில் இன்ஜின் 1 உடைய ஃபியூயலுங்கிறது கட் ஆஃப் நிலையிலேருந்து ரன்னுக்கு மாற்றப்படுது. 4 செகண்ட் கேப்பில் 13:38:56 இன்ஜின் 2 உடைய ஃபியூயலுங்கிறது கட் ஆஃப் நிலையிலேருந்து ரன் நிலைக்கு மாற்றப்படுது. ஆனாலும் டேக் ஆஃப் ஆக முடியாது அப்படிங்கிறத உணர்றாங்க ரெண்டு பைலட்டுமே. அடுத்த 4 செகண்டுக்கு இடைவெளியில் மேடே மேடே மேடேன்னு அலாம் அடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆக்சிடென்ட்டுங்கிறது நடக்குது. ஸோ இந்த இனிஷியல் ரிப்போர்ட்ஸை அடிப்படையாக வச்சு பார்த்தோம் அப்படின்னா, இந்த இனிஷியலாக ஃபியூயல் கட் ஆஃபுங்கிறது நடந்திருக்கிறதுனால இந்த விபத்து நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நமக்கு தெரிய வருது. ஸோ இது 3 சினாரியோவை நமக்கு முன்னாடி வைக்கிது. ஒன்று, ரெண்டு பைலட்டில் யாரோ ஒருத்தர் தெரியாமல் ஃபியூயலுடைய ரன் கண்டிஷனுங்கிறத கட் ஆஃப் பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்குது. அது அவங்களுக்கே தெரிஞ்சிருக்காது. பை ஆக்சிடெண்ட்டாக அந்த சுவிட்சுங்கிறத கட் ஆஃப்க்கு மாற்றிருக்கலாம். அதுக்கப்புறமா தான் அவங்க அதை கவனிச்சிருக்கலாம் அப்படிங்கிறது முதல் சினாரியோ. ரெண்டாவது சினாரியோ டெக்னிக்கல் மால்ஃபங்க்ஷனிங். தொழில்நுட்ப கோளாறு காரணமாக ரன் கண்டிஷனில் இருந்த ஃபியூயலுடைய நிலைங்கிறது கட் ஆஃபுக்கு ஆட்டோமேட்டிக்காக மாறி இருக்கலாம். அதை சரி பண்ணுறதுக்காக பைலட்கள் முயற்சி பண்ணியிருக்காங்க. அது நடக்காமல் போய் அந்த ஆக்சிடென்ட்டுங்கிறது நடந்திருக்கலாம். மூணாவது, ரெண்டு பைலட்டில் யாராவது ஒருத்தருக்கு மன அழுத்தம்ங்கிறது அதிகமாகி அவர் சரியான மனநிலையில் இல்லாததுனால டெலிபரேட்டாக வேணும்னே ரன் கண்டிஷன்லேருந்து கட் ஆஃப் கண்டிஷனுக்கு மாற்றி விமானத்துடைய விபத்தை ஏற்படுத்துறதுக்கு காரணமாக இருந்திருக்கலாம். இந்த 3 சினாரியோ அப்படிங்கிறது நம்ம முன்னாடி இருக்குது. இந்த 3 சினாரியோவில் எது எது இந்த ஆக்சிடெண்ட்டில் பொருந்த வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாம். முதல் சினாரியோ அப்படிங்கிறது பைலட்ஸில் 2 பேர் தெரியாமல் அதை செஞ்சுருக்கிறதுக்கான வாய்ப்புகள். இந்த ஃபஸ்ட்டு சினாரியோவுக்கு எக்ஸ்ட்ரா எவிடன்ஸுங்கிறது இந்த இனிஷியல் ரிப்போர்ட்டில் இருந்தே ப்ரொவைட் பண்ணுறாங்க. இந்த ஃப்ளைட்டுங்கிறது டேக் ஆஃப் ஆனப்போ அதோடைய ஃப்ளாப் அப்படிங்கிறது 5 டிகிரி ஆங்கிள்லேயே இருந்திருக்கு. அதே மாதிரி அதோடைய லேண்டிங் கியருங்கிறது டவுன் பொசிஷன்லேயே இருந்திருக்கு. ஸோ டேக் ஆஃப் ஆனதுக்கப்புறமா நார்மலாக லேண்டிங் கியரெல்லாம் உள்ளே எடுக்கக்கூடிய விஷயத்தை வந்து பைலட்ஸ் வந்து பண்ணவே இல்லை. ஏன்னா அவங்க இம்மிடியட் கேஸில் இருந்திருக்காங்க. திடீர்னு ஏன் இன்ஜின் கட் ஆஃப் ஆச்சு அப்படிங்கிற அந்த கேஸில் இருந்திருக்காங்க. ஸோ அதை சரி பண்ணணுங்கிறது அவங்களுடைய முழு கான்சன்ட்ரேஷனாக இருந்திருக்கு அப்படிங்கிறதே இதில் இருந்து நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. அதே மாதிரி சிசிடிவி ஃபுட்டேஜை பார்க்கும்போது ராம் ஏர் டர்பைன் அப்படிங்கிற ரேட்டுங்கிறது ஆட்டோமேட்டிக்காக டிப்ளாய் ஆயிருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இந்த ரேட் அப்படிங்கிறது என்னென்னா, இது ஒரு ப்ரொப்பல்லர் ட்ரிவன் ஜெனரேட்டர். இது வந்து இந்த மாதிரி 2 இன்ஜினும் வந்து ஃபெயிலியர் ஆச்சு அப்படின்னா இமிடியட்டாக எமர்ஜென்சி ஹைட்ராலிக் அண்ட் எலக்ட்ரிக் பவரை கொடுக்கக்கூடிய ஒரு சிஸ்டம். ஸோ இந்த சிஸ்டம் டிப்ளாய் ஆயிருக்கு அப்படிங்கிறத சிசிடிவி ஃபுட்டேஜில் பார்க்கும்போது 2 இன்ஜினும் கட் ஆஃப் ஆயிருக்கு அட் அ டைமில் அப்படிங்கிறது உறுதியாகுது. அதோடு சேர்த்து 2 பைலட்டும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சரியாக அதே நேரத்தில் பேசிக்கக்கூடிய செய்தி என்னென்னா, ஏன் நீ ஃபியூயலை கட் ஆஃப் பண்ண அப்படின்னு ஒரு பைலட் வந்து கேட்குறாரு. இன்னொரு பைலட் நான் பண்ணலையே அப்படின்னு பதில் சொல்கிறாரு. ஸோ ரெண்டு பேருடைய கம்யூனிகேஷனையும் இந்த சினாரியோவையும் வச்சு பார்க்கும்போது அவங்க தெரியாமல் ஃபியூயலை வந்து ரன் கண்டிஷன்லேருந்து கட் ஆஃப் பண்ணியிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது இந்த ஃபஸ்ட்டு சினாரியோ. ஸோ இதன் அடிப்படையில் பைலட் சைடில் மிஸ்டேக்குங்கிறது நடந்திருக்குமா அப்படிங்கிற கேள்விங்கிறது எழும்பப்படுது. ஆனால் இனிஷியல் ப்ரிலிமினரி ரிப்போர்ட் எழுப்பி இருக்கக்கூடிய இந்த கேள்விக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய விமானிகள் சங்கம்ங்கிறது கடுமையான எதிர்வினை அப்படிங்கிறத ஆற்றியிருக்கு. இந்த இந்தியன் கமர்ஷியல் பைலட்ஸ் அசோசியேஷனுங்கிற அமைப்பும் airline pilots association of India அப்படிங்கிற அமைப்பும் இதுக்கு கடுமையான எதிர்வினைகளை வந்து சொல்லியிருக்காங்க. பைலட் மேலே தான் தப்பு அப்படின்னு சொல்கிற விதமாக நீங்கள் இந்த விஷயத்தை வந்து கையில் எடுக்கக்கூடாது, இதில் தீவிரமான நடுநிலைமையான விசாரணை அப்படிங்கிறது கண்டிப்பாக நடத்தப்படணும் அப்படிங்கிற கோரிக்கையை வந்து வச்சுருக்காங்க. பைலட்கள் வந்து அதுவும் டேக் ஆஃப் பண்ணக்கூடிய சமயத்தில் இருக்கிற சுவிட்செல்லாம் வந்து ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி விளையாடக்கூடிய விளையாட்டை செய்கிறவங்க கிடையாது. அவங்க ஷோல்டரில் பெரிய அளவுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. அதே மாதிரி ஏர் இண்டியா ஃப்ளைட்டை அன்னைக்கு ஓட்டின அந்த ரெண்டு விமானிகளும் பெரிய அளவுக்கு ட்ரைனிங் எடுத்தவங்க. அவங்க மேலே இப்படி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறத ஏற்றுக்கவே முடியாதுங்கிற ஒரு தொனியில் அவங்களுடைய அறிக்கை அப்படிங்கிறத வெளியிட்டிருக்காங்க. இன்டர்நேஷ்னல் லெவலில் இருக்கக்கூடிய பைலட்ஸ் அசோசியேஷனும் இந்தியன் கவுண்டர் பார்ட்ஸ் என்ன சொல்லியிருக்காங்களோ அதையே வழிமொழிஞ்சிருக்காங்க. நடுநிலையான நேர்மையான விசாரணைங்கிறது இந்த விஷயத்தில் நடத்தப்படணும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இந்தியன் சிவில் அத்தாரிட்டி டிபார்ட்மெண்ட் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது ப்ரிலிமினரி ரிப்போர்ட்டு தான், இன்னும் ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷனுங்கிறது நடத்தப்படுது, நடக்க போகுது, அதனால் அதுக்கு முன்னாடியே ஒரு முன்முடிவுக்கு வந்துடாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதுக்குள்ளேயே மீடியாவில் பைலட்களால் தான் இந்த தவறு நடந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரியான முழுமையான ஒரு பிரச்சாரம் அப்படிங்கிறது முன்னெடுக்கப்பட்டுருச்சு. இனிமேல் தான் ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷனுங்கிறது என்ன நடந்திருக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நமக்கு சொல்லித்தரும். ரெண்டாவதுக்கான காரணம் அப்படிங்கிறது டெக்னிக்கல் மால்ஃபங்க்ஷன், தொழில்நுட்ப கோளாறு. அதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு பார்த்தா இருக்குது. நம்ம ஏற்கனவே இந்த கிராஷ் நடந்தப்போ போயிங்குடைய ஒரு சில விமானங்களில் இந்த மாதிரியான டெக்னிக்கல் கோளாறுகள் நடந்திருக்கு அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்த்தோம். இந்த ஃப்ளைட்லேயோ அது மாதிரியான டெக்னிக்கல் கோளாறு நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு தான் நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. அதுக்கு முக்கியமான காரணமாக அவங்க சொல்லக்கூடியது என்னென்னா, 2018 டிசம்பர் மாதத்தில் யுனைடெட் ஸ்டேட்ஸுடைய ஃபெடரல் ஏவியேஷன் அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து ஏர் வர்தினஸ் இன்ஃபர்மேஷன் புல்லட்டினை வந்து ரிலீஸ் பண்ணாங்க. இந்த புல்லட்டினுடைய சாராம்சம் என்னென்னா, போயிங்குடைய 787 சீரீஸுடைய விமானங்கள் வந்து டேக் ஆஃப் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு சில ப்ரிலிமினரி டெஸ்ட்லாம் செய்ய வேண்டியிருக்கு, அந்த ப்ரோட்டோகால்ஸை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை அப்படிங்கிறத தயாரித்து வெளியிட்டாங்க. இந்த ரிப்போர்ட்டுங்கிறது எதாவது அடிப்படையாக வச்சு உருவாக்கப்பட்டுச்சுன்னா, இந்த போயிங் விமானங்களை ஆப்ரேட் செஞ்சவங்க கொடுத்த ஃபீட்பேக் அடிப்படையாக வந்து இந்த ரிப்போர்ட்டுங்கிறது தயாரிக்கப்பட்டுச்சு. இந்த ரிப்போர்ட்டில் முக்கியமாக இருந்த ஒரு விஷயம் என்னென்னா, ஃபியூயலிங் சிஸ்டம்ங்கிறது சரியாக லாக் ஆகிறதுல டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது, ப்ராப்ளம்ஸ் இருக்குது. ஸோ அதெல்லாம் மேண்டேட்டாக நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது அப்படிங்கிற ஒரு ப்ரோட்டோகாலை வந்து இந்த ரிப்போர்ட் வந்து கொடுத்துச்சு.
ஆனால் இதை கண்டிப்பாக செய்யணும், கம்பல்சரியாக செய்யணும் அப்படிங்கிறத சொல்லலை. இதை செஞ்சிங்கன்னா எக்ஸ்ட்ரா சேஃப்டியோடு நம்ம விமானத்தை வந்து பறக்க விடலாம் அப்படிங்கிறது தான் அவங்க முன் வச்ச ஒரு விஷயம். ஆக்சிடென்ட் ஆன ஏர் இந்தியா ஃப்ளைட்டுங்கிறது டேக் ஆஃப் ஆகிறதுக்கு முன்னாடி இந்த ப்ரோட்டோக்காலை ஃபாலோ பண்ணாங்களா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா செய்யலை. ஏர் இந்தியா அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இது கண்டிப்பாக மேண்டேட்ரியாக செய்யணும், கம்பல்சரியாக செய்யணும் அப்படிங்கிறது அவசியமே இல்லாமல் இருந்ததால் நாங்கள் அதை ஃபாலோ பண்ணலை, வழக்கம் போல் ஃப்ளைட்டை வந்து டேக் ஆஃப் பண்ணுறதுக்கு நாங்கள் அலோவ் பண்ணிட்டோம் அப்படிங்கிறது தான் அவங்க சொல்லியிருக்கக்கூடிய பதில். ஸோ ஏற்கனவே போயிங்குடைய விமானங்களில் இந்த மாதிரி ஃபியூயல் சிஸ்டத்தில் ப்ராப்ளம் இருந்திருக்கு. ஸோ அதை மேனேஜ் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு விஷயமா இருந்திருக்கு. அதை நம்ம சரியாக கவனிக்காமல் விட்டுருக்கோம். அதுக்கப்புறமா ஃப்ளைட்டுங்கிறது டேக் ஆஃப் ஆயிருக்கு அப்படிங்கிறதுனால விமானிகளுடைய தவறாக இல்லாமல் தொழில்நுட்ப கோளாறாலையும் இந்த ரன் கண்டிஷன்லேருந்து கட் ஆஃப் கண்டிஷனுக்கு ஃபியூயலுங்கிறது போயிருக்கலாம். அதனாலையும் இந்த விபத்துங்கிறது நடந்திருக்கலாம். ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் தான் இதை நமக்கு உறுதியாக சொல்ல முடியும். இது மாதிரி ஏற்கனவே நடந்திருக்கா, இந்த மாதிரியான சினேரியோஸ்லாம் இருந்திருக்கா அப்படின்னு நம்ம ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நடந்திருக்கு. இதுக்கு ஒரு முக்கியமான எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா 2009 டர்க்கிஷ் ஏர்லைன்ஸுடைய ஃப்ளைட் 1951 அப்படிங்கிற ஃப்ளைட்டுங்கிறது விபத்துக்குள்ளாச்சு. இந்த விபத்துக்குள்ளான ஒரு விமானம்ங்கிறது போயிங் நிறுவனத்துடைய விமானம். இந்த விமானம் எப்படி விபத்துக்குள்ளாச்சு அப்படிங்கிற இன்வெஸ்டிகேஷனை டச் நாட்டு அதிகாரிகளை உள்ளடக்கின ஒரு குழுங்கிறது இன்வெஸ்டிகேஷனை தொடங்குச்சு. அந்த இன்வெஸ்டிகேஷனில் ஆரம்பத்தில் விமானிகளுடைய மிஸ்டேக்கால தான் இந்த விபத்து நடந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் ரிப்போர்ட்டுங்கிறது வந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் நியூயார்க் டைம்ஸ் பத்திரிக்கை வந்து ஒரு கவுண்டர் இன்வெஸ்டிகேஷனாக பண்ணாங்க. அந்த இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட்டில் என்ன வெளியில் வந்துச்சு அப்படின்னா, போயிங்குடைய அதிகாரிகளும் யூஎஸ் உடைய ஃபெடரல் சேஃப்டி அதிகாரிகள் ஒரு சிலரும் ஒன்றா சேர்ந்து டச் தலைமையிலான இந்த விசாரணை குழுவை ப்ரெஷர் பண்ணி விமானிகளுடைய தவறால் தான் இப்படி ஒரு விமான விபத்து நடந்துச்சுன்னு ரிப்போர்ட்டை தயார் பண்ணுறதுக்காக முயற்சி செஞ்சுருக்காங்க, ப்ரெஷர் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது வெளியில் கொண்டு வரப்பட்டுச்சு. அதுக்கப்புறமா இன்னும் டீட்டெயிலான இன்வெஸ்டிகேஷன் நடக்கணுங்கிற ஒரு முயற்சி நடந்தப்போ போயிங் நிறுவனம் அதுக்கு சரியாக கோஆப்ரேட் பண்ணாமல் இழுத்தடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி ஒரு சம்பவம் அப்படிங்கிறது நடந்திருக்கு. அதே மாதிரி தான் இதுலேயும் டெக்னிக்கல் டிஃபிகல்ட்டிஸ்னால இல்லை டெக்னிக்கல் ப்ராப்ளத்தினால இந்த விபத்து நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. ஆனால் ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் தான் இதை நமக்கு உறுதியாக சொல்லும். மூணாவது காரணம் அப்படிங்கிறது டெலிபரேட்டாக ஒரு விமானி செஞ்சுருக்கிறதுக்கான வாய்ப்பு. அதற்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவு தான். அந்த அளவுக்கு டெலிபரேட்டாக ஒரு விமானி செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு தான் இந்த காரணத்தை முன் வச்சு பேசக்கூடியவங்க பேசுகிறாங்க. ரொம்ப ரேரஸ்ட் ரேர் சினாரியோஸில் அப்படிப்பட்ட சம்பவங்கள் நடந்திருக்கு அப்படின்னாலும் ஏர் இந்தியா ஃப்ளைட்டுடைய ஆக்சிடெண்ட்டில் அப்படி ஒன்று நடந்திருக்குமா அப்படிங்கிறது கேள்விக்குறி தான். ஆனால் அதே சமயத்தில் தொடர்ந்து விமானத்தில் பறக்கக்கூடிய விமானிகளுக்கும் அதே மாதிரி க்ரூ மெம்பர்ஸுக்கும் சைக்காலஜிக்கல் கவுன்சிலிங்குங்கிறது கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அது ரொம்ப மேண்டேட்ரியான ஒன்று. வேலை சம்மந்தமான ப்ரெஷரே அவங்களுக்கு அதிகம்னா பொதுவாக மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய பர்சனலான ப்ரெஷரும் அவங்களுக்கு இருக்கும். அது எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணக்கூடிய அளவுக்கான ஒரு கவுன்சிலிங்குங்கிறது அவங்களுக்கு தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது இப்போது அதிகமாக பேச ஆரம்பிச்சிருக்காங்க. தொழில்நுட்ப கோளாறால் அது விமான விபத்துக்குள்ளாக இருக்குன்னா, இதே மாதிரியான தொழில்நுட்ப கோளாறுங்கிறது போயிங் விமானங்களில் இருக்குது. அந்த விமானங்களை ஏன் முதல்ல வாங்கினாங்க அப்படிங்கிற ஒரு கேள்விங்கிறது வரும் இல்லையா? அந்த கேள்விக்கு நம்ம இன்னொரு ரிப்போர்ட்டில் பதில் தேடலாம். இந்த ஆக்சிடென்ட்டுக்கும் இந்த ரிப்போர்ட்டுக்கும் அது தொடர்பே இல்லை அப்படின்னாலும், ஆக்சிடென்ட்டான அந்த போயிங் விமானத்துக்கும் அந்த ரிப்போர்ட்டுக்கும் சம்மந்தம் இருக்குது அப்படிங்கிறதுனால அதை நம்ம கண்டிப்பாக பார்த்தாகணும். அது என்ன ரிப்போர்ட்? அது வந்து ஒரு ஸ்கேம் வழக்கு. அது என்னது? ஆகஸ்ட் மாதம் 2ஆம் தேதி 2004வது வருஷம் சிவில் ஏவியேஷன் மினிஸ்டராக பதவி ஏற்றுக்கிட்ட 4 மாதத்தில் பிரஃபுல் பட்டேல் முக்கியமான ஒரு முடிவு எடுக்கிறார். அது என்ன முடிவு அப்படின்னா, ஏர் இந்தியா நிறுவனம் அப்போ வந்து கவர்மெண்ட்டோடைய நிறுவனமாக இருந்துச்சு. அந்த நிறுவனத்தின் மூலமாக போயிங் நிறுவனத்துக்கிட்ட இருந்து 28 ஏர்கிராஃப்ட் வேணும் அப்படின்னு சொல்லி ஆர்டருங்கிறது இருந்துச்சு. அந்த 28 நம்பரை 4 மாதத்தில், இவர் பதவிக்கு வந்த 4 மாதத்தில் 68 நம்பராக மாற்றுறாரு. கிட்டத்தட்ட 50ல இருந்து 70,000 கோடி எக்ஸஸ் ஆக போகிற அமௌண்ட் அது. ஆனால் அப்படி ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி அவ்வளோ ஃப்ளைட்ஸ் நமக்கு தேவையா, எக்ஸ்ட்ரா ரூட்ஸ் எதெல்லாம் நம்ம கொண்டு வர போகிறோம், எவ்வளோ லாபம் அது மூலமாக நம்ம உருவாக்க போகிறோம்னு எந்த ஒரு பிளானிங்குமே இல்லாமல் இம்மிடியட்டாக இந்த திடீர் இன்க்ரீஸ் அப்படிங்கிறது கொண்டு வரப்படுது. அப்போ சிஏஜி வந்து அதுக்கு பெரிய அளவுக்கு கண்டனத்தை வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஆனாலும் அந்த ஆர்டர் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த ஆர்டர் கொடுக்கப்பட்டு இந்த விமானங்கள் வரக்கூடிய அதே சமயத்தில் 2014வது வருஷம் கனடாவில் இருக்கக்கூடிய ஒன்டாரியோ கோர்ட்டில் கனடா நாட்டில் பிஸ்னஸ்மேனாக இருக்கக்கூடிய இந்திய வம்சாவளியை சார்ந்த நசீர் கராகீர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஒரு வாக்குமூலத்தை தர்றார். நான் ஏர் இந்தியா அஃபீஷியல்ஸுக்கும் பிரஃபுல் பட்டேலுக்கும் 100 மில்லியன் அமெரிக்கன் டாலர் அளவுக்கான டீலை முடிக்கிறதுக்கு அதிகமான அளவுக்கு லஞ்சம் கொடுத்தேன் அப்படிங்கிற ஒரு வாக்குமூலத்தை வந்து தரார். இந்த வாக்குமூலத்தெல்லாம் பேஸ் பண்ணி 2014வது வருஷம் பிரஃபுல் பட்டேல் மேலே இந்த ஸ்கேம் ரிலேட்டடாக ஒரு வழக்கு அப்படிங்கிறத சிபிஐ வந்து போடுறாங்க. அந்த வழக்குங்கிறது நடக்குது. ஆனால் 2017 அவருக்கு எதிராக எந்த விதமான சாட்சியும் இல்லை, சரியாக இல்லைன்னு சொல்லி அவரை மொத்தமாக அந்த வழக்கிலிருந்து விடுதலை செய்கிறாங்க. இந்த விடுதலைக்கான தீர்ப்புங்கிறது எப்போ வருதுன்னா, மகாராஷ்டிராவில் பிஜேபி கூட்டணிக்குள்ளே பிரஃபுல் பட்டேல் வந்து சேர்ந்த 8 மாதத்தில் இந்த தீர்ப்புங்கிறது வருது. ஸோ இவ்வளோ பெரிய ஸ்கேம் அப்படிங்கிறத அப்படியே மொத்தமாக மூடி மறைச்ச மாதிரியான ஒரு சம்பவங்கிறது நடந்திருக்கு. இதில் ஹைலைட் என்னென்னா, ஏர் இண்டியா மூலமாக போயிங் ஃப்ளைட்டை ஆர்டர் பண்ணதில் மட்டும் இந்த ஸ்கேம் இன்வால்வ் ஆகலை. இப்படி புது ஃப்ளைட் ஆர்டர் பண்ணாங்கல்ல, அந்த புது ஃப்ளைட் வந்து இறங்குனதுக்கப்புறமா அது சும்மா நிறுத்தப்பட்டிருக்கு. அந்த புது ஃப்ளைட்டை வச்சு ஏர் இண்டியாவை வந்து ஆப்ரேஷன் பண்ணாமல் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, லீஸுக்கு வந்து ப்ரைவேட் ஃப்ளைட்ஸ்லாம் வாங்கியிருக்காங்க. ஸோ ஏற்கனவே புது ஃப்ளைட்டை வாங்குறது எக்கச்சக்கமாக காசு செலவு பண்ணியிருக்காங்க, அதுக்கும் லஞ்சம் வாங்கியிருக்காங்க. வாங்கின ஃப்ளைட்டை ஓட்டாமல் சும்மா நிறுத்த வச்சுட்டு லீஸுக்கு வந்து ஃப்ளைட்டை ஓட்டியிருக்காங்க. அது மூலமாக எவ்வளோ லஞ்சம் வாங்கினாங்க, எவ்வளோ லாபம் பார்த்தாங்கன்னு தெரியாது. இவ்வளோ பெரிய அளவுக்கான ஸ்கேமுங்கிறது நடந்திருக்கு. ஆனால் அது பெருசாக வெளியில் தெரியாத அளவுக்கு மூடி மறைச்சிட்டாங்க. அந்த சமயத்தில் வந்து அந்த போயிங் விமானங்கிறது வாங்கப்பட்டுச்சா, அப்படி வாங்கப்பட்ட அந்த விமானத்தில் கொடுத்த லஞ்சத்தை மேனேஜ் பண்ணுறதுக்காக ஏதாவது ஒரு சில விஷயங்களை வந்து போயிங் நிறுவனம் பண்ணுச்சா மேனுஃபேக்சரிங்கில், அதனால் ஏதாவது பெரிய அளவுக்கான தொழில்நுட்ப கோளாறுங்கிறது உருவாயிருக்கா அப்படிங்கிறதெல்லாம் கூட அந்த ஆங்கிளில் விசாரிக்கணும் அப்படிங்கிறது இந்த சம்பவத்தை பற்றி முழுமையாக பேசக்கூடிய பல எக்ஸ்பர்ட்ஸுடைய கோரிக்கையாக இருக்குது. சரி, ஓகே பிக் பாஸ், இந்த இனிஷியல் ரிப்போர்ட் சொல்லக்கூடிய விஷயம் இதுதான். ஸோ இந்த விஷயத்தை அடிப்படையாக வச்சு பார்த்தோம்னா இது வரைக்கும் நம்மளால் ஒரு முன்முடிவுக்கு வர முடியாது, இது யாருடைய மிஸ்டேக் அப்படின்னு. ஆனால் அதுக்கு முன்னாடியே விமானிகளுடைய தவறு தான் இது அப்படின்னு முழு பலியும் அவங்க மேலே போடாமல் என்ன ஆங்கிளில் இந்த மிஸ்டேக் நடந்திருக்கும், எதனால் வந்து இவ்வளோ பெரிய விபத்து நடந்திருக்கு அப்படிங்கிற தீவிரமான தீர விசாரணைங்கிறது கண்டிப்பாக தேவை. அதை நோக்கி வந்து இந்தியன் சிவில் டிபார்ட்மெண்ட், சிவில் அத்தாரிட்டிஸ்லாம் வந்து நகர்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம வெயிட் பண்ணுவோம். வெயிட் பண்ணால் தான் நமக்கு ஆக்சுவல் காரணம் அப்படிங்கிறது தெரியும். அதுக்கு முன்னாடி வரைக்கும் நாமளாக ஒரு ஸ்பெகுலேஷனுக்குள்ளே வர வேண்டாம். இந்த அவேர்னஸ்ங்கிறது நிறைய பேருக்கு போய் சேரணும்னா கண்டிப்பாக நீங்கள் ஷேர் பண்ணுறது தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்து நான் இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.